சின்ன குயிலே சின்ன குயிலே செய்தி ஒண்ணு நீ கேளு, ஒரு செய்தி ஒண்ணு நீ கேளு. உன்னை காணாமத்தான் கண் கலங்குற என் கவலையை நீ சொல்லு, எனக்கு ஒரு ஆதரவை தர சொல்லு. சின்ன குயிலே சின்ன குயிலே செய்தி ஒண்ணு நீ கேளு, ஒரு செய்தி ஒண்ணு நீ கேளு. உன்னை காணாமத்தான் கண் கலங்குற என் கவலையை நீ சொல்லு, எனக்கு ஒரு ஆதரவை தர சொல்லு. மாரியம்மன் கோவிலிலே நீ மாவிளக்கு போடையிலே என் மனச பறி கொடுத்தேண்டி, உன் மேலே மல்லிகைப்பூ தூக்கி போட்டேண்டி, உன் மேலே மல்லிகைப்பூ தூக்கி போட்டேண்டி. சின்ன குயிலே சின்ன குயிலே செய்தி ஒண்ணு நீ கேளு, உன்னை காணாமத்தான் கண் கலங்குற என் கவலையை நீ சொல்லு, எனக்கு ஒரு ஆதரவை தர சொல்லு. தாமரப்பு குளத்துக்குள்ள நீ தண்ணி தூக்க போகையிலே, தாமரப்பு குளத்துக்குள்ள நீ தண்ணி தூக்க போகையிலே, நான் உன் தாவணிய இழுத்த மச்சான் என்னை தவிக்க விட்டு போனதென்ன? ஏன் மாமன் பெத்த மாதிரி கொழுந்து மனச புரிஞ்சு வாடி, அச்சரமா மொத்தம் நீ ஆதரவா தாடி. ஏன் மாமன் பெத்த மாதிரி கொழுந்தே மனச புரிஞ்சு வாடி, அச்சாரமா மொத்தம் ஒண்ணு நீ ஆதரவா தாடி. கண்ணை உன்னை கண்டதுமே காகிதமா பறக்கிறண்டி, காஞ்சி பட்டு சேலை ஒண்ணு மாமன் வந்து தரவா, இந்த மாமன் வந்து தரவா. தங்கத்தில தாலி தந்து தரமாக ஏற்பேண்டி, பருவமழை பொடிஞ்சிடுச்சே பரங்கி பிஞ்சு காய்ச்சிடுச்சே, பருவமழை பொழிஞ்சிடுச்சே பரங்கி பிஞ்சு காய்ச்சிடுச்சே. பாக்கு வச்சு எம்மானே நான் தாலி கட்ட வாரேனே, உன்னை தாலி கட்ட வாரேனே. சின்ன குயிலே சின்ன குயிலே செய்தி ஒண்ணு நீ கேளு, உன்னை காணாமத்தான் கண் கலங்குற என் கவலையை நீ சொல்லு, எனக்கு ஒரு ஆதரவை தர சொல்லு.
மாரியம்மன் கோவிலிலே நீ மாவிளக்கு போடையிலே, மாரியம்மன் கோவிலிலே நீ மாவிளக்கு போடையிலே, ஏன் மனச பறி கொடுத்தேண்டி, உன்மேலே மல்லிகைப்பூ தூக்கி போட்டேண்டி, உன்மேலே மல்லிகைப்பூ தூக்கி போட்டேண்டி. சின்ன குயிலே சின்ன குயிலே செய்தி ஒண்ணு நீ கேளு. சின்ன குயிலே சின்ன குயிலே செய்தி ஒண்ணு நீ கேளு. உன்னை காணாமத்தான் கண் கலங்குற, என் கவலையை நீ சொல்லு, எனக்கு ஒரு ஆதரவை தர சொல்லு. என் கவலையை நீ சொல்லு, எனக்கு ஒரு ஆதரவை தர சொல்லு. என் கவலையை நீ சொல்லு, எனக்கு ஒரு ஆதரவை தர சொல்லு.